இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு, உன் கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, அவர் உன் துணையும் கேடகமானவர். அவர் உன் துணையும் கேடகமானவர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 115ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் பஸ்கா பண்டிகையிலே பாடப்படுகிற துதி சங்கீதங்களில் ஒன்று. 113ஆம் சங்கீதம் முதல் 118ஆம் சங்கீதம் வரை இஜிப்சியன் ஹலால் சாம்ஸ் என்று சொல்வார்கள், எகிப்திய துதி சங்கீதங்கள் என்று சொல்வார்கள். இயேசுவானவர் ஒலிவமலைக்கு சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு முன்பதாக புறப்பட்டு சென்றார். அப்பொழுது பாடல் பாடி சென்றார். அதிலே பாடப்பட்ட சங்கீதம் இதுவாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இங்கே ரெண்டு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். ரிலையன்ஸ் ஆன் காட், தேவனை சார்ந்திருக்கிற தன்மை. ட்ரஸ்ட் இன் காட், இஸ்ரவேலே தேவனை நம்பு என்று இங்கே அழைப்பு கொடுக்கப்படுகிறது. வாழ்க்கையின் எல்லா சவால்கள், கவலைகள், பயங்களிலே நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். ரெண்டாவதாக, there is an assurance, divine assurance. தேவ நிச்சயம், உறுதிப்பாடு நமக்கு கிடைக்கிறது. என்ன உறுதிப்பாடு? ஹெல்ப் அண்ட் ஷீல்டு. உதவியும் கிடைக்கிறது, கேடகமும் நமக்கு கிடைக்கிறது. மூன்று முறை இது திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. 9ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரை அதை நாம் கவனிக்கிறோம். இங்கே அவர் நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறார். அவரால் உதவி செய்ய முடியும். நிச்சயமான உதவி தேவனிடத்திலிருந்து வருகிறது. And God will help you. உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு அவர் ஆதரவு தருகிறார். அவர் உங்களுக்கு பாதுகாப்பை தருகிறார். Therefore put all your anxieties and burdens upon the Lord God. தேவனாகிய கர்த்தரிடத்திலே உங்களுடைய விசாரங்களையும் பாரங்களையும் வைத்து விடுங்கள். டிபி ஜாஷ்வா என்பவர் 1963ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த மகான். இவர் நைஜீரிய ஒரு ஆவிக்குரிய போதகர், தொலை காட்சியிலே பேசுகிற செய்தியாளர், Synagogue Church of All Nations அதை ஸ்தாபித்தவர், பெரிய அளவிலே கட்டினவர். அவர் என்ன சொல்லுகிறார்? Never doubt God's desire or ability to help you.
ஒருபோதும் உங்களுக்கு உதவ விரும்பும் தேவ விருப்பத்தையோ தேவ பலத்தையோ தேவ திறனையோ நீங்கள் சந்தேகிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுக்கு இன்று தேவன் மேல் சந்தேகம் வருகிறதோ, எனக்கு அவரால் உதவி செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்களோ, சந்தேகம் வேண்டாம். அவரை நம்புங்கள். அவரே உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரே உங்களுக்கு துணை, அவரே உங்களுக்கு கேடகம். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலமுறை நாங்கள் தேவனை விட்டு விட்டு மற்றவர்களை நம்புகிறோம். உலக காரியங்களை நாங்கள் நம்பி விடுகிறோம். ஆனால் உம்மை நம்ப நாங்கள் எதிர்பார்க்கப்படுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வின் சவால்களிலே, கவலைகளிலே, பிரச்சனைகளிலே, பயங்களிலே உம்மை நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் உம்மை சார்ந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதுபோலவே நீர் எங்களுக்கு உறுதிப்பாடுகளை தருகிறீர், நிச்சயங்களை தருகிறீர், டிவைன் அஷூரன்ஸ். நீர் எங்களுக்கு துணையை தருகிறீர், எங்களுக்கு கேடகமாக இருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய விசாரங்களையும் பாரங்களையும் உம்மேல் வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் ஒருபோதும் உம்மை சந்தேகிக்க கூடாது. உம்மை நம்புவதற்கு உதவி செய்யும். எங்களுக்கு அப்பொழுது அற்புதங்கள் நிகழும், விடுதலைகள் கிடைக்கும். யாரெல்லாம் இந்த நாளிலே விடுதலை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் எனக்கு துணை வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் பாதுகாப்பு வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் பரிபூர்ணமான துணையையும் பாதுகாப்பையும் அற்புதங்களையும் கர்த்தர் செய்வீராக. கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.